வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி மீன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசினா ராசிக்கு மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் செயல்பட்டு வர்றாங்க. ராசியில் ராகுடைய சேர்க்கை இருக்கும். தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கலவையான நிலைகள் இருந்து செயல்பட்டு வருது. ஆகையினால மீன ராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் கூடுதலாக இருக்கும். இருந்தபோதும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். சமீபகாலமாக மீனராசிக்காரங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையில் போயிருந்திருக்கும். சில புதிய விஷயங்கள் காரியங்களில் கடினமாக முயற்சி செஞ்சும் கூட பெரிய அளவில் பலன் கொடுத்துருக்காது. அதனால் சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் பாதியிலே விட்டுருப்பீங்க, இல்லைன்னா கிடப்பில் போட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பாதியில் விட்டுவிட்ட விஷயங்கள் காரியங்களை இந்த மாதம் திரும்பவும் எடுத்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பேச்சுவார்த்தைகள் சாதகமான நிலைகள் இருக்குது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான தன்மைகளையே பார்த்து வருவீங்க. இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மாதத்தின் பிற்பகுதியில் சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் கிடைக்கப்பெற்று வரலாம். பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். மாதத்தின் முற்பகுதியில் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தான் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் அனைத்திலுமே கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து வர்றது நல்லது. கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கவே செய்யும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் மீன ராசிக்காரங்களுக்கும் உடன் இருப்பவங்களுக்கும் இந்த ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மாதத்தின் பிற்பகுதியில் இவை அனைத்தும் தானாகவே சரியாகவும் செய்யும். தவிர இந்த மாதம் மற்றவங்களுக்காக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனம் தேவை. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இதுவரைக்கும் இருந்து வந்த தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்குது. சிலருக்கு குடும்ப பொறுப்புகள் சற்று கூடுதலாக வாய்ப்புகள் இருக்குது. இருந்த ஒரு குடும்பத்தில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்த்து வருவீங்க. குடும்ப உறவுகள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், பெற்றோர்கள் இந்த மாதம் நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுமடாகவும் ஏற்றுக்கூடியதாக தான் கொஞ்சம் செயல்பட்டு வருவாங்க. அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமான நிலைகள் இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகள் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை எப்போ சிரிக்கிறாங்க எப்போ சீருவாங்க அப்படிங்கிறதே யூகிக்க முடியாது. அதனால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. தவிர இந்த மாதம் வாழ்க்கை துணையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். சமீபகாலமாகவே மீனராசிக்காரங்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது விட்டகுற தொட்டகுறங்கிற மாதிரி கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களையும் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் மனுஷனியான விஷயங்களை அமைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்பட்டு வருவது கொஞ்சம் யோசித்து செயல்பட்டு வருவதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சுணக்கமான நிலை என்பதே இருக்கும். போட்டி பந்தயங்கள் மற்றும் விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில ஆதாயங்களை எதிர்பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை தான் செயல்பட்டு வருது. சூழ்நிலை சந்தர்ப்பத்தான் மாதிரி கொஞ்சம் மனசரிச்சு போய்க்கிறதே நல்லது. இந்த மாத அமைப்பை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் செயல்பட்டு வருவாங்க. மீன ராசிக்காரங்க முழுவதுமாக யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கிடாதீங்க. கொஞ்சம் பொறுமை காத்து செயல்பட்டு வருவதே நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சமகாலமாக நீங்கள் செய்யணும்னு நினச்சி தள்ளி போட்டு வந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த மாதத்துலேருந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. அது சார்ந்த விஷயங்களில் சுமூகமான மாற்றங்களும் சாதகமான நிலைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு மாதத்தின் பிற்பகுதியில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் உண்டு. ஸோ ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளாக தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் மீனராசிக்காரங்க அனைத்து விஷயங்களுமே சமாளித்து வருவதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனால் மற்றவங்க விஷயங்கள் அப்படின்னு வரும்போது மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சங்கடங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து வந்தீங்கன்னா இந்த மாதம் அனைத்து விஷயங்களும் சமாளிக்கக்கூடிய நிலையை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.